ஆமாம், கருப்பு துணிங்கிறது அவருடைய வஸ்திரம். அது அந்த கருப்பு சனிக்கிழமையில் கடகராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்கள், இந்த மூணு ராசியும் கடகம், சிம்மம், ஏதாவது பித்ருக்களினுடைய சாபமோ அல்லது பித்ரு காரியங்கள் சரியாக செய்யாமல் இருந்தால் நாற்பது நாட்கள் இந்த சனியினுடைய அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்.
நிறம். நமக்கு இருந்தாலோ அதனால
எந்த கிரகமும் பின்னோக்கி வரவே வராது. ஸோ நீங்கள் ஏதாவது கிரகம் பின்னோக்கி வருது அப்படின்னு யாராவது உங்களுக்கு சொன்னாங்கன்னா அது ப்ராக்டிக்கலாக கிடையாது.
அன்றைய
அன்றைய தினம்னு இல்லை, இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்கரத்தில் இருக்குது இல்லையா சனி பகவான். ஸோ நீங்கள் ஜென்ரலாக
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேம் தான் பார்க்க வந்திருக்கோம். நிறைய பரிகார முறைகளை நமக்காக அவங்க தினம் தினம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு சனி வக்ர பெயர்ச்சி பத்தி கேட்க போறேன். வணக்கம் மேம்.
வணக்கம்மா,
நல்லா இருக்கீங்களா மேம்?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் பதிவுகள் எப்போ போடும்போதும் I think நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு, என்ன பதிவு வந்து வருது அப்படின்ட்டுன்னு. ஸோ I'm so happy இந்த பதிவின் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல.
நிச்சயமா மேம். தினம் தினம் உங்க பதிவுக்காக ஒரு பெரிய வியூவர்ஸ் பட்டாளமே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவும் நிறைய நம்ம கமெண்ட்ஸை படிக்கும்போதே தெரியும் அவங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது.
இருக்கு. ஆமாம்
இன்னைக்கு மேம் சனி வக்கர பயிற்சி யாரார் இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஆமாம். நேயர்களுக்கு வந்து ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, எல்லா யூடியூப்பில் வர எல்லா ஜோசிய இதையும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்குது, இல்லை இவங்க சொல்கிறத நம்ம செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பை எடுத்தீங்கன்னாலே ஜோதிட சம்மந்தப்பட்ட பதிவுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. யார் யாரோ அந்த பதிவுகள் எல்லாம் போடுறாங்க. ச நான் எதையுமே பார்க்கறதில்ல. பட் நம்ம எப்படி ஸ்க்ரால் பண்ணும்போது பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த வக்ரம் நிறைய பேருக்கு சனி வக்ரம்னாலே என்னன்னே தெரியாது. சும்மா ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்துட்டு அதில் சொல்கிறதையே இவங்க காப்பி அடித்து சொல்கிறது. முதல்ல வக்ரம்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஜென்ரலி வந்து ஒரு ஒரு கிரகம் வந்து இப்படி சுற்றுது அப்படின்னா இதில் ரொம்ப ஸ்லோவாக சுற்றுற கிரகம் எதுன்னா சனி பகவான். அதனால தான் குழந்தைங்கள்லாம் படிப்பில் ரொம்ப மந்தமாக இருக்கிறது. சில பேருக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் வேலையில் மச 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 மசன்னு நிற்பாங்க. அப்படியே இழுத்து ரெண்டு அறை விடலாமான்னு வரும். சுறுசுறுப்பாக வேலை செய்ய மாட்டியான்னு. நீங்கள் வீடுகள்லேயே பார்க்கலாம், எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி கேரக்டர் இருக்கும். ஒன்று வீட்டுக்காரர் அப்படி இருப்பார், இல்லை பசங்க அப்படி இருக்கும், இல்லைன்னா மாமியார் இருப்பாங்க, மாமனார் இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் நம்ம குடும்பத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சனியினுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுக்கு மந்தன்னு ஒரு பேர் உண்டு.
இந்த புத்தியை வந்து அது ஸ்லோவாக வேலை செய்யும். ஒரு படித்தாலும் அந்த பசங்களுக்கு மைண்டில் ஏறாது, மறந்து போயிடுவாங்க. புக்கை திறந்தோடனே தூக்கம் வரும். இதெல்லாம் சனியினுடைய ஒரு இதுதான். ஸோ இந்த ஸ்லோவாக மூவ் ஆகிற பிளானட் எதுன்னு பார்த்திங்கன்னா சனி பகவான் தான். இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, எப்பொழுதுமே வருடத்தில் நூற்றி நாற்பது நாட்கள், இப்போ ஜூன் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வக்ரம், நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த ஒன் ஃபார்ட்டி டேஸ், இந்த நூற்றி நாற்பது நாட்கள் இந்த சனியினுடைய அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ இப்போது வந்து அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கார். இந்த நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து சதயம் நட்சத்திரத்திற்கு அவர் வருகிறார். ஸோ எப்போவுமே கிரகம் பின்னோக்கி வருமானா வராது. இந்த நட்சத்திரம் இப்படி இப்படியே இருக்குது. இந்த பூரட்டாதியில் இந்த சனி பகவான் இருக்கார். இப்போ சதயம் வந்து இப்படி வரார். இப்படி வரும்பொழுது இந்த பூரட்டாதியிலேருந்து இந்த சதயத்திற்கு இந்த சனி பகவான் போகிறார், அவ்வளோதான். ஸோ இந்த வக்ர பெயர்ச்சிங்கிறது இப்படி பின்னோக்கி எந்த கிரகமுமே பின்னோக்கி வரவே வராது. ஸோ இந்த பின்னோக்கி வரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது மட்டும்தான். அவங்க வந்து அவங்களுடைய சுழற்சி கிளாக் வைஸில் வரவே வராது, அப்பிரதட்சணமாக தான் இருக்கும். அதனால தான் வக்ரம்னு சொல்கிறது. இந்த ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே முன்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்கள் தான். அதனால் எந்த கிரகமும் பின்னோக்கி வரவே வராது. ஸோ நீங்கள் ஏதாவது கிரகம் பின்னோக்கி வருது அப்படின்னு யாராவது உங்களுக்கு சொன்னாங்கன்னா அது ப்ராக்டிக்கலாக கிடையாது. ஸோ சயின்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இந்த பிளானட்டரி மூமெண்ட்ஸில் சாட்டர்ன் சனி பகவான் தான் is the slow moving planet. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவர் சதயம் நட்சத்திரத்துக்கு வரார், அவ்வளோதான். ஸோ இது வந்து மேஜராக ஏதாவது நமக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும், இல்லை இந்த வக்ரம் ரெட்ரோகேஷன்னு சொல்கிறது இங்கிலீஷில். ஸோ இது வந்து ஏதாவது நமக்கு பாதிப்பை கொடுக்குமா, இதுக்கு நம்ம ஏதாவது பரிகாரம் செய்யணுமா, இது இந்த நம்ம வந்து தூங்காமல் இருக்கணுமா, இது என்ன, இந்த டென்ஷனே வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுக்கு பண்ணுங்கள். சனி பகவான் அவர் பாட்டுக்கு எங்கே இருக்காரோ அவர் இருப்பார். ஸோ இந்த வக்ர பெயர்ச்சியில் நான் பிரத்யேகமாக ஏதாவது ஒன்று பண்ணுமான்னா தேவையில்லை.
மேம், இப்போ தனிப்பட்ட முறையில எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே சமயத்துல எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இவர் வந்து சாதகமா இருக்கார், எந்தெந்த ராசிக்கு பாதகமாறார் மேம்?
எப்போவுமே இப்போ கும்பராசியில் அவர் இருக்கார். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி தான். இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து சதயம் வரும்பொழுது சதயம் நட்சத்திரக்காரர் வந்து ஹெல்த் வைஸ் கவனமாக இருக்கணும். சதயம் நட்சத்திரக்காரர்களுடைய பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பாதிப்புகள் வரும். அதனால் கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுமே தவிர மற்றவர்களுக்கு அதே தான். கடகராசிக்கு எட்டில் சனி, நீங்கள் சிம்மராசி எடுத்துட்டீங்கன்னா ஏழில் சனி. ஸோ நட்சத்திரத்தில் அது மாறும் பொழுது இந்த சதயம் நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருந்தால் போதும்.
மேம், இப்போ நீங்க சொல்லும்போது நட்சத்திரத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த பரிகாரத்தை பண்ணிக்கலாம் அன்றைய தினம் அப்படின்னா என்ன மேம் பண்ணிக்கலாம்?
அன்றைய தினம்னு இல்லை, இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ரத்தில் இருக்குது இல்லையா சனி பகவான். ஸோ நீங்கள் ஜென்ரலாக இப்போது கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டில் அஷ்டம சனி நடக்கிறது. ஸோ ஜென்ரலி சனிக்கிழமையில் கடகராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்கள், இந்த மூணு ராசியும் கடகம், சிம்மம், கன்னி, இவங்க மூணு பேருமே சனிக்கிழமையில் தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. குறைஞ்சது ஒரு பதிமூணு பேர் பண்ணால் நல்லது. அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது கண்டிப்பாக பண்ணணும். இப்போ ஏழரை சனி இருக்கிறவங்க யார்? மகரம், கும்பம், மீனம், இந்த மூணு ராசிக்காரர்களும் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு தேன் வந்து வாங்கி கொடுங்க அபிஷேகத்திற்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி. ஸோ வேலை விஷயத்தில் கொஞ்சம் அதிகமான ஒரு பலு இருக்கும். பட் ப்ரொமோஷன் வரும், இன்க்ரிமெண்ட் வரும், அதெல்லாம் வரும். அதனால் ரிஷப ராசிக்காரர்கள் என்ன பண்ணுங்கன்னா சனிக்கிழமை தோறும் காலையில் சனி ஹோரை வருது இல்லையா, அப்போ நவகிரகத்திற்கு போய் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. இது பண்ணாலே போதும்.
மேம், இப்போ சனி பகவானுக்கு உகந்தது எள் தீபம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ நம்ம பொதுவாகவே நல்லெண்ணெயில தான் தீபம் ஏத்துறோம்.
ஆமாம் ஆமாம்.
எதுக்காக ஸ்பெசிஃபிக்கா எள்ளால தீபம் ஏற்ற சொல்றாங்க?
ஏன்னா சனி பகவானுக்கு அவருடைய தானியம் வந்து எள்ளு. அதனால் எள்ளில் எடுக்கக்கூடிய அந்த எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து சனி பகவானுக்கு ரொம்ப இஷ்டம், பிரீத்தி அப்படின்னு சொல்கிறது. அதனால் அந்த எள்ளு தீபம் ஏற்றுறது. நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறதுக்கே பாருங்கள், நம்ம எள்ளு தானே எடுத்துக்கிறோம். அதனால் சனி பகவானை ஆயுள் காரகன்னு சொல்கிறோம். நம்மளுடைய ஆயுளை முடிவு பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அது. அதனால் அவருக்கு அந்த எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றும் பொழுது நம்மளுடைய கர்மா தீரும். நமக்கு ஏதாவது பித்ருக்களினுடைய சாபமோ அல்லது பித்ரு காரியங்கள் சரியாக செய்யாமல் இருந்தாலோ நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதோ இல்லை நல்லெண்ணெய் தானம் பண்ணுறதோ இந்த சாபங்கள் பாபங்கள் எல்லாம் தீரும்.
அந்த எள்ளு முடிச்சு போட்டு ஏத்துறதும் சரிதானா மேம்?
ஆமாம், கருப்பு துணிங்கிறது அவருடைய வஸ்திரம், அது அந்த கருப்பு நிறம். அதில் அந்த எள்ளை போட்டு அந்த நல்லெண்ணெயில் அதை நம்ம எடுத்து அது தீபம் போடும் பொழுது அவரை வந்து மனசு குளிர வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால எள்ளு தீபம் ஏற்றணும்.
ரொம்ப அருமையா இருந்தது மேம். சனி வக்கர பயிற்சி பத்தி அதனுடைய பரிகாரமும் சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல் மேம், நன்றி.
நன்றிம்மா. ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவரும் இந்த பதிவில் பார்த்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு வந்து இதில் இன்னுமே நிறையா டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் கீழே கமெண்ட்டில் போடுங்க. ஸ்ரீவித்யா அந்த கமெண்ட் பார்த்துட்டு ஒரு நாள் இதே மாதிரி ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் வைப்பா. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.